அனைவருக்கும் இதயம் மந்த்ராவின் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான ஸ்டார்ட் அப் தரவரிசையில் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முதல்வர், ஸ்டார்ட் அப் தரவரிசை பட்டியலில் சென்ற ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து பதினெட்டில் கடைசி இடத்தில் இருந்த தமிழ்நாடு திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான தரவரிசையில் முதலிடத்தை அடைந்துள்ளது. டான்சிட், புத்தொழில் ஆதார நிதி, பட்டியலினத்தவர் மற்றும் பழங்குடியினர் தொழில் நிதியம், லான்ச்பேட் நிகழ்வுகள் என ஒட்டுமொத்தமாக நமது அரசு முன்னெடுத்த மறுசீரமைப்பு முயற்சிகளாலேயே தமிழ்நாடு இன்று சிகரத்தில் அமர்ந்துள்ளது. தமிழ்நாட்டில் தற்பொழுது ஏழாயிரத்து அறுநூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் உள்ளன. அவற்றுள் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் மட்டும் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பதே நாம் நிகழ்த்திய சாதனைக்கு சான்று. இந்த சாதனை மாற்றத்தை சாத்தியமாக்க உழைத்த அமைச்சர் மற்றும் அதிகாரிகளுக்கு பாராட்டுக்கள். இந்த இடத்தை தக்க வைக்கவும் மேலும் உயரங்களை தொட உழைக்கவும் வேண்டுகின்றேன் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.